ஹலோ 10th student எல்லாருக்கும் வணக்கம். ஸோ 10th standard Tamil public எக்ஸாமில் ஒரு கொஷினில் வந்து ஒரு 3 மார்க் கொஷினில் மிஸ்டேக் இருக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா கிரேஸ் மார்க் முழுசாக வந்து 3 மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறது வந்து என்ன மிஸ்டேக் இருக்குது, எதுக்காக 3 மார்க் கொடுப்பாங்களா, ஃபஸ்ட்டு மார்க் கொடுப்பாங்களா, அதுக்கு கிரேஸ் மார்க்கு, கிரேஸ் மார்க்னால் என்ன அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, first of all grace mark அப்படின்னா என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, கொஸ்டினில் வந்து ஏதாவது எழுத்துப்பிழை மிஸ்டேக் இருந்தாலோ இல்லை கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் உங்கள் புக்கிலே இல்லை, புக்கு இன்சைடு வேறு, புக்கு இன்சைட்னா அது புக்கில் இருக்கும், அந்த பாடத்தில் இருக்கும், அதை கேட்கலாம். பட் அந்த டாப்பிக்கே புக்கில் இல்லை, அப்படி ஏதாவது கொஷின் கேட்டாலோ உங்களுக்கு வந்து கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர்லாம் இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மார்க் கிட்ட கிரேஸ் மார்க் வந்துருந்துச்சு. சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸுங்கிறது போடலை, ஸோ அதனால் அதுக்கு ஒரு 3 மார்க், ரோட் மேப்புக்கு வந்து மிஸ்டேக் இருந்தனால அதுக்கு ஒரு 2 மார்க்குங்கிற மாதிரி. ஸோ கிரேஸ் மார்க் நிறையா வந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு தான் நான் சொல்கிறது எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியுதோ இல்லையோ அட்டன் பண்ணுங்க. If in case correction பண்ணுறவங்க லிபரல் கரெக்ஷன் பண்ணால் மேபி மார்க் கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஏதாவது சின்ன தவறுகள் நடந்துச்சுன்னா மார்க் கிடைக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறது. இப்போ தமிழ் எக்ஸாமில் என்ன தவறு நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நெடு நாளாக பார்க்க எண்ணி இருந்த உறவினர் அப்படிங்கிறது கொஸ்டின். பட் இங்கே வந்து நெடு நாளாக பார்க்க பண்ணி இருந்த அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ தேர்ஃபோர் வந்து இது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்காக தெரியும் பார்க்குறதுக்கு, சின்ன மிஸ்டேக் தான், பட் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த வார்த்தையே மாறுது, எண்ணி இருந்த வேற பண்ணி இருந்த வேற. ஸோ அந்த வார்த்தையே மாறுறனால இதுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ இது நேற்று புதிய தலைமுறையில போட்டிருந்துறாங்களவுக்கு அதை நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நமக்கு அனுப்பி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள், என்ன உண்மையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நானும் அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணேன். பட் நிறையா மெசேஜஸ் இதை பற்றி வரனால சரி ஒரு வீடியோவாக போட்டுரும் அப்படிங்கிறது தான். ஸோ கவர்மெண்ட் அஃபீஷியலாக சொல்லலை மார்க் கொடுப்போம்னு, பட் இதுக்கு மார்க் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அஃபீஷியல் ஆன்சர் கீ வரையில் நான் வந்து சொல்கிறேன் மார்க் கொடுக்குறாங்களா இல்லையான்னு. பட் மேக்ஸிமம் மார்க் கொடுக்க சான்சஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னு தெரில, பட்டு பாருங்கள் 33வது கொஷின். ஸோ யாரெல்லாம் அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். கிரேஸ் மார்க் இதுக்கு கொடுப்பாங்களான்னா எஸ், சான்சஸ் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா வந்து கொஷின் வார்த்தையே அந்த வேர்டுக்கான மீனிங்கே வந்து சேஞ்ச் ஆகிறனால பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சொல்லுங்கள் இந்த கொஷின் அட்டன் பண்ணீங்களா இல்லையான்னு. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.